தமிழ் திரையுலகில் நடிக்க வருகின்ற நடிகைகளுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் உள்ளது. எனினும் இவை அனைத்தும் வெளியே தெரியாது. அப்படி தெரிந்தாலும் சினிமாவின் வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்காது. எனவே திரையுலகில் நிழலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் பலருக்கு தெரியாத புதிராகவே உள்ளது. எனினும் சில நடிகைகள் தங்களுடைய கட்டுக்கோப்பை விட்டு கொடுக்காமல் இப்படி தான் நடிப்போம் என்று உறுதியாக சொல்லி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது நடிகை manisha yadav இணைந்திருக்கிறார் என்றால் அவரை பாராட்டி தான் ஆக வேண்டும். தமிழ் திரையுலகில் வளர்ந்து வரும் நடிகையாக இருக்கக்கூடிய இவர் ஆரம்ப காலத்திலேயே இது போன்ற காட்சிகளில் நான் நடிக்க மாட்டேன் என்று உறுதியாக கைவிரித்திருக்கிறார். ஆனால் சில நடிகைகள் அந்த மாதிரியான காட்சிகளில் நடிப்பதற்கு தனது சம்பளத்தை கொஞ்சம் அதிகரித்து பல மடங்குகளாக பெற்றுள்ளனர். உங்களுக்கு நன்றாகவே தெரியும். உதாரணமாக ராஷ்மிகா மந்தனா அனிமல் படத்தில் லிப்லாக் காட்சிகள் நடிப்பதற்காக தனது சம்பளத்தை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறார். இந்த நிலையில் இளையராஜா இசையில் உருவாகி வரும் பள்ளி பருவ காதலை நினைவு கூறக்கூடிய படமான நினைவெல்லாம் நீயடா என்ற படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி வருகிறார் டைரக்டர் ஆதிராஜன். இந்த படத்தில் கதாநாயகனாக பிரஜின் நடிக்க கதாநாயகியாக manisha yadav நடித்து வருகிறார். இந்த படத்தில் இவர்கள் இருவரும் உதட்டோடு உதடு பதித்து முத்தம் கொடுக்கக்கூடிய காட்சி ஒன்றை போஸ்டராக வெளியிட டைரக்டர் ஆதிராஜ் விரும்பினார். இதனை அடுத்து இதுபோல போஸ்ட் கொடுக்க மனிஷா யாதவிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு பாடல் காட்சியில் கட்டாயமாக உதட்டுடன் முத்தம் கொடுக்கும்படி வலியுறுத்தியும் இருக்கிறார். அப்படியெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் என்று மறுத்ததோடு மட்டுமல்லாமல் கன்னத்தில் முத்தமிட்டு நடித்திருக்கிறார். இதனால் இயக்குனருக்கும் மனிஷாவுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த செய்தி தற்போது வைரலாகி பரவி வருவதோடு மனிஷா முத்த காட்சிக்கு மறுப்பு தெரிவித்ததை பலரும் பாராட்டி இருப்பதோடு அனைத்து முன்னணி நடிகைகளும் இதுபோல சில கொள்கைகளை வைத்து கொண்டால் எதிர்கால தலைமுறைக்கு தேவையானதை மட்டும் கொடுக்க முடியும் என்பதை கூறியிருக்கிறார்கள். இந்நிலையில் தன்னுடைய முழு பின்னழகையும் பளிச்சென காட்டி மனிஷா யாதவின் புதிய புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் இது போதுமே, இன்னும் ஒரு வாரத்துக்கு தாங்கும் என்று சொல்லிவிட்டு வருகின்றனர். இவர் அருவியில் உட்கார்ந்து குளித்தபடி எடுத்துக்கொண்ட இந்த ஃபோட்டோஸ் இணையத்தில் படு வைரலாகி பரவி வருகிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.